அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். இன்று உதயன் பத்திரிகை ஆசிரியர் தலையங்கத்தோடு வந்துள்ளேன். இங்கே ஆசிரியர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் நடைபெற்று வரும் அமர் அமர்வுகள் குறித்தும் இலங்கை தமிழ் மக்களுக்கு விடிவு குறித்தும் இங்கே அலசுகின்றார். வாருங்கள் பார்ப்போம். ஆசிரியர் தலையங்கம். நீதி என்பது கானல் நீரா? நீதி என்பது கானல் நீரா? ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அமர்வில் கலந்து கொண்டுள்ள இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தங்களது அரசாங்கம் தேசிய ஒற்றுமை, நல்லிணக்கம் ஆகியவற்றை மேம்படுத்துவதை இலக்காக கொண்டு செயலாற்றும் என்று கூறியிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டேர்க்கின் இலங்கை தொடர்பான வாய்மொழி மூல அறிக்கை எதிர்வரும் மார்ச் மாதம் மூன்றாம் திகதி வெளியிடப்படவுள்ள நிலையில் இலங்கையின் நிலைப்பாட்டை ஜெனீவாவில் வெளிப்படுத்தியிருக்கின்றார் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கைக்கு எதிராகவும் இலங்கையின் அனுசரணையுடனும் ஏற்கனவே தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் அந்த தீர்மானங்களில் கூறப்பட்ட விடயங்கள் எவையும் இதுவரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. கடந்த காலங்களில் சில விடயங்கள் செயற்படுத்தப்பட்டிருந்த போதும் அவை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையையும் சர்வதேச நாடுகளையும் சாந்தப்படுத்தும் வகையில் ஒப்புக்கு சப்பானியாகவே செயற்படுத்தப்பட்டிருந்தன. இறுதிப் போரில் நடந்த மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக உள்ளக விசாரணைகளே முன்னெடுக்கப்படும் என்று இலங்கை தொடர்ச்சியாக கூறி வந்தாலும் போர் முடிந்து பதினஞ்சு வருடங்கள் கடந்துள்ள போதும் எந்தவித காத்திரமான நடவடிக்கைகளும் இலங்கையால் முன்னெடுக்கப்படவில்லை. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்களில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்கான வாக்குறுதிகளை அள்ளி வீசுவதும் அதன் பின்னர் காற்றில் அவற்றை பறக்க விடுவதுமே இலங்கையின் வாடிக்கையாக இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையும் சர்வதேச நாடுகளும் தீர்மானங்களை நிறைவேற்றிய பின்னர் அதில் உள்ளவற்றை நிறைவேற்றுவதற்கு அழுத்தங்களை வழங்க தவறுவதால் இலங்கையின் இந்த போக்கு காலங்காலமாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானங்களால் இதுவரையில் எந்த பயனும் கிட்டவில்லை என்றே கூற வேண்டியிருக்கின்றது. தற்போதுள்ள அரசாங்கமும் கடந்த காலங்களில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை நிராகரித்திருக்கின்றது. கடந்த அக்டோபர் மாதம் அமைச்சரவை பேச்சாளராக கருத்து தெரிவித்திருந்த தற்போதைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அமர்வில் சமர்ப்பிக்கப்படும் எந்தவொரு தீர்மானத்தின் நகல் வடிவையும் இலங்கை தொடர்ந்து எதிர்க்கும் என்று கூறியிருந்தார். உள்நாட்டு பொறிமுறை மூலம் நல்லிணக்கம் உட்பட மனித உரிமைகள் பிரச்சினைக்கு அரசாங்கம் தீர்வு காணும் என்றும் கூறியிருந்தார்.
கடந்த காலங்களில் இலங்கையில் உருவாக்கப்பட்ட ஆணைக்குழுக்கள், காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகம் என்பன பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு முனையாமல் குற்றமிழைத்தவரை பாதுகாக்கும் வகையிலேயே செயற்பட்டிருக்கின்றன. அவ்வாறான செயற்பாடுகளால் உள்ளக பொறிமுறை மூலமாக நீதியை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை தமிழ் மக்கள் மத்தியில் இல்லாது போயிருக்கின்றது. தற்போதைய அரசாங்கம் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகத்துக்கு கூடுதல் அதிகாரங்கள் வழங்கப்படும் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் கூறியிருக்கின்ற போதும் பாதிக்கப்பட்டோருக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும் வகையில் அதன் செயற்பாடுகள் அமையும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. கடந்த காலங்களைப் போன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையும் சர்வதேச நாடுகளையும் திசை திருப்பி அழுத்தங்களை குறைத்து கொள்ள கையாளும் இலங்கையின் யுக்தி என்றே இதை கருத முடியும். இலங்கையின் வழமையான இந்த யுக்திக்குள் சிக்காமல் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையும் சர்வதேச நாடுகளும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு தேவையான அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும். நன்றி. உதயன்.